விஜய் அவர்கள் அரசியலுக்குள்ள வராரு அப்படிங்கும்போது இந்த ஒரு இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கும் வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு, சீமான் அவர்களுக்கும் வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. மூன்று பேரும் சேர்ந்து ஒரு கூட்டணியை சந்திக்க போறாங்க இருபத்தி ஆறுல அப்படின்னு ஒரு பேச்சு அடிபடுது. இது எப்படி பாக்குறீங்க?
நான் என்னத்த சொல்றது? இன்னும் இன்னைக்கு தமிழ்நாட்டு அரசியல விஜய்களை தான் இருக்கிற மாதிரி பேசுறீங்க.
விஜய் அவர்கள் வந்து இந்த மூன்று கூட்டணியும் சேர்ந்து விஜய் அவர்கள் ஒரு கூட்டணியை உருவாக்குவாரா? விஜய் அவர்களும் விசிகே அவர்களும் இன்னொரு பக்கம் நாம் தமிழர் கட்சியும் கூட்டணி அமைய வாய்ப்புகள் இருக்கா?
இந்த கூட்டணி அமைஞ்சுன்னா எதிர்கட்சி தலைவராக அவர்கள் தான் இருப்பாங்க. இது ஸ்டாலினுக்கான போட்டி கிடையாது. ஸ்டாலின் செஞ்ச தவறான ஆட்சி முறையினால இங்க பத்து கிராமங்கள் வந்து பத்து இடத்துல வந்து எலெக்ஷனை புறக்கணிச்சிருக்கிறாங்க. திராவிடத்தை எதிர்த்து போராடி போராடி இந்த இவர்கள்ட்ட சமூக நீதியை சவப்பெட்டில் ஏற்றுனதே திமுக தான். அவர்களிருந்து எப்படியாவது போராடி மேலே வரணும்னு பார்த்தா தொடர்ந்து அவரை நசுக்கிக்கிட்டே இருந்தாங்க. அகிலேஷ் யாதவ் பக்கத்துல அண்ணன் திருமாவளவன் நிற்கிறாரு. அவர் திட்டமிட்டு அவர் அவர் பக்கத்துல நிக்க விடாம கொண்டே போய் திரும்ப அண்ணன் கையை கொடுத்து அப்படியே கூட்டு போய் ஓரமா நிப்பாட்டியாச்சு. அப்போ இந்த இடத்துல ஒரு தலித் மேல வந்து உங்களுக்கு சரிசமமா நிக்கிறது வலிக்குதுன்னா நீங்க சாவணும் தூக்க மாட்டீங்க.
இல்லை, இப்படிலாம் அரசியல் களம் இருக்கும்போது இருபத்தி ஆறுல விஜய் அவர்கள் அரசியலுக்குள்ள வரும்போது என்ன மாதிரியான மாற்றம் நிகழும்னு நினைக்கிறீங்க?
அப்ப தமிழ் தமிழ் தேசியவாதத்துக்கு வராரா, என்ன முன்னெடுக்க போறாருன்னு இன்னும் தெரியல. ஆனா விஜய்க்கு தெருவுக்கு பத்து பசங்களாவது இருக்காங்க. அண்ணன் திருமாவளவனுக்கும் சீமான் அவர்களுக்கும் கட்டமைப்பு இருக்கு. இங்க இவர்களுடைய துணையோட வந்தோம்னா ஈஸியா வந்து நம்ம வந்து எப்படி அணுகுமுறை செய்யலாம். விஜய் உள்ள வந்து ஒரு சித்தாந்தம் ஏற்படுத்தினார்னா ஒரு பெரிய இம்பாக்ட் ஏற்படும். ஆனா இவர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்துடக்கூடாதுன்னு சில அரசியல் புரோக்கர்கள் இருக்காங்க ஊடகவியலாளர்ன்ற பேர்ல. அவங்க உட்காந்துக்கிட்டு விஜய் தலைமையில வந்து அண்ணன் சீமான் போனா அப்ப சீமானுக்கு அசிங்கம் இல்லையா?
உண்மையிலே விஜய் வந்து இந்த இந்த ரசிகர்கள் ஒரு முட்டாள் கூட்டம் பின்னாடி ஓடுது இல்ல, அது மீது அக்கறை இருக்குன்னா ஏன் படம் இதோட நூத்தி இருபது ரூபா டிக்கெட்டா நூத்தி ஐம்பது ரூபா டிக்கெட்டா அந்த டிக்கெட்டோட நிப்பாட்டுங்க. முதல்ல ஒரு சீர்திருத்தத்தை தான் இருக்கிற திரைத்துறையில கொண்டு கொண்டு வரட்டும். அப்புறம் விஜய் வந்து நிமித்துவாரு விற்பாரு அப்படிலாம் நம்ம பேசலாம். ஒவ்வொரு நடிகர் வருவான், ரெண்டு படத்துல நடிப்பான், நாளை ரசிகர் மன்றம் வச்சிருப்பான், உடனே நான் வந்து தமிழ்நாட்டை திருத்த போறேன், இந்த சிஸ்டத்தை சரி பண்ண போறேன்னு. இந்த சிஸ்டத்தை கெடுக்கிறவங்களும் நீங்க தானே.
நீங்க சொல்றபடி வந்து சினிமாக்காரெல்லாம் இப்படி கெடுக்கிறாங்கன்னா அப்ப உதயநிதியும் கெடுக்கிறாருன்னு தான் அர்த்தம்.
ஆமா, எல்லாரும் தான். நீங்க எப்பெல்லாம் எலெக்ஷன் வருதோ, எப்பெல்லாம் சீமானை பத்தி பேசப்படுகிறதோ, உடனே சீமான் அங்க கை விட்டாரு, இங்க காலை விட்டாரு, அங்க எட்டி பார்த்தாரு, அந்த பொம்பளை குளிச்சிருந்தா சீமான் தூரம் இருந்து பைனாகுலர்ல பார்த்தாரு, பைனாகுலர் இதை இவங்க தான் வாங்கி கொடுத்தாங்க. இப்படிலாம் ஒரு ஈனத்தனமான அரசியல். சும்மா தேர்தலில் போய் சின்னத்தை வாங்குறான், குண்டி அப்புறம் அதை வாங்குறேன் இதை வாங்குறேன் தாங்க அங்கீகாரம். இங்க வந்துங்க இங்க இங்க எல்லாமே ஊசி போன அரசியலா இருக்குது.
தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அம்சத். நிறைய வலையொலிகளில் தமிழ் தேசியத்திற்கு ஆதரவாக நான் பேசியிருப்பேன், நீங்கள் பார்த்துருக்கலாம். தமிழ் தேசிய இனத்தினுடைய எழுச்சிக்காகவும் மீட்சிக்காகவும் தமிழ் தேசியத்துக்கென்று ஒரு ஊடக வலிமை வேண்டும் என்று பல ஆண்டுகளாக நம்ம பேசிகிட்டு இருக்கோம். இன்றைக்கி தமிழ் தேசியத்திற்காக நிறைய ஊடகங்கள் வந்திருந்தாலும் அந்த வகையில் மீடியா ஒன் தமிழும் இணைஞ்சிருக்கு. தொடர்ச்சியாக தமிழ் தேசிய களத்தில் நம்ம மீடியா ஒன் தமிழ் நமக்கான ஒரு ஊடகமாக இது பயணிக்குங்கிறதுல நான் தெரிவிச்சுக்கிறேன்.
தமிழ் தேசிய ஊடகமாக இங்கே செயல்படுவது மிகப்பெரிய ஒரு சவாலான ஒரு விடயம் தான். அந்த சவாலை வந்து எதிர்கொண்டு தான் நீச்சல் அடிச்சிட்டு இருக்கோம். அந்த வகையில் மிகப்பெரிய ஒரு சிக்கல் என்ன அப்படின்னா பொருளாதார சிக்கல். நமக்கு பல்வேறு சிக்கல்கள் இருந்தாலும் இந்த பொருளாதாரம்ங்கிற ஒரு சிக்கலும் நம்மோடு சேர்ந்துருது. மீடியா ஒன் தமிழ் சேனலுடைய அடுத்த கட்ட நகர்வுக்கு உங்களால் முடிஞ்ச நிதி உதவியை நீங்கள் அளித்து மீடியா ஒன் தமிழுடைய வளர்ச்சிக்காக உதவுங்க அப்படின்னு கேட்டுக்கிறேன். அக்கௌண்ட் நம்பர் மற்றும் ஜிபே நம்பரை நான் கீழே கொடுத்துருக்கேன். உங்களால் முடிஞ்ச உதவியை நீங்கள் அளிச்சிங்கன்னா மீடியா ஒன் தமிழ் அடுத்த கட்ட நகர்வை நோக்கி பயணிக்கும். மற்றும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்ற உறவுகளுக்கு நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து தமிழ் தேசியத்தில் பயணிப்போம், தமிழ் தேசியத்தை வென்றெடுப்போம். மீடியா ஒன் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம் சிறப்பு விருந்தினராக நம்முடைய இணைந்திருப்பவர்கள் புரட்சி தமிழகம் பறையர் பேரவையினுடைய தலைவர் வழக்கறிஞர் திரு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களும், காங்கிரஸ் கட்சியிலிருந்து ராவுத்தர் இப்ராஹிம் அவர்களும் நிகழ்ச்சிக்குள்ள இணைஞ்சிருக்காங்க. இருவரையும் நிகழ்ச்சிக்குள்ள வரவேற்போம். வணக்கம். இல்லை, இப்போ நீங்கள் சொல்வதிலிருந்து ஒரு கேள்வி என்னன்னா, சமீபத்தில் நடிகர் விஜய் அவர்களுமே என்ன சொல்லியிருந்தாருன்னா, திரு சீமான் அவர்களுக்கும் திரு திருமாவளவன் அவர்களுக்குமே என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா ரெண்டு கட்சிகளுமே அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சிகளாக இன்னைக்கு உருவாயிருக்கு. கிட்டத்தட்ட கால் நூற்றாண்டுகளுக்கு மேலாக விசிகே வந்து அங்கே போராடிட்டு இருக்காங்க. பதினான்கு ஆண்டுகள் அரசியல் களத்தில் இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியும் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு மாநில கட்சியாக உருவாயிருக்கு. விஜய் அவர்கள் வந்து இந்த மூன்று கூட்டணியும் சேர்ந்து விஜய் அவர்கள் ஒரு கூட்டணியை உருவாக்குவாரா? விஜய் அவர்களும் விசிகே அவர்களும் இன்னொரு பக்கம் நாம் தமிழர் கட்சியும் கூட்டணி அமைய வாய்ப்புகள் இருக்கா?
இந்த கூட்டணி அமைஞ்சுன்னா எதிர்கட்சி தலைவராக அவர்கள் தான் வருவாங்க. ஏன்னா திமுகவை விட்டு பிரிவதற்கான வேலையை காங்கிரஸ் முன்னெடுத்திருக்குன்றது அண்ணன் செல்வ பெருந்தகையுடைய பேச்சுல தெரியுது. இனி நீ சீட்டு கூட நான் சீட்டு கூட யார்ட்டையும் பிச்சை எடுக்கிற தயாரால நம்ம வந்து மறுபடியும் காங்கிரஸ் ஆட்சியில் உட்காரணும்னு சொல்லி அவர் பேசியிருக்கிறாரு. ஸோ அதற்கு காங்கிரஸ்குள்ளேயே வந்து சில எதிர்ப்புகள் எல்லாம் வருது. ஏன்னா அவர்கள்லாம் திமுக விசுவாசிகள். திமுக வந்து இவ்வளவு நாள் வந்து பிழைப்புவாதம் பண்ணிட்டு இருந்தாலும் அதுக்கு ஒரு விசுவாசம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ காங்கிரஸ் தனித்து களமாடுவதற்கான வேலையை பார்த்து கொண்டிருக்கிறது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா நாளைக்கு அண்ணன் சீமான், விஜய், திருமானன் மூன்று பேரும் ஒரு காம்போ வச்சாங்கனாக்கா அதோடைய ஓட் பேங்கிங்கிறது ஒரு பெரிய ஒரு ரேஷியோ ஆகும். அன்னைக்கு உதயநிதி மட்டும் தனித்து விடப்பட்டிருப்பார். ஆஹ் காங்கிரஸும் விடுதலை சிறுத்தை வெளியே வந்தாலே சிபிஎம்மும் மார்க்சிஸ்டோ தமுமுகலாம் வந்து திமுக ஒட்டிட்டு இருக்கிறதுக்கான வேலையே கிடையாது.
இல்லை சார், இப்போ பல ஆண்டுகளாக பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக காங்கிரஸ் திமுக என்ற கூட்டணி வந்து பார்த்தீங்கன்னா நகமும் சதையுங்கிற கூட்டணி மாரிலாம் இருக்குது அப்படின்னு பல்வேறு விமர்சனங்களை வச்சிருக்காங்க. நீங்கள் ஆரம்ப காலகட்டத்திலேருந்து பாருங்க, ஐயா கருணாநிதி அவர்களிருந்து இப்போது ஐயா ஸ்டாலின் அவர்கள் வரைக்கும் தொடர்ச்சியாக காங்கிரஸோட தான் பயணிச்சிட்டு இருக்காங்க. இடையில தான் வந்து பாஜகவோட கூட்டணி போனாங்க. அப்படி இருக்கும்போது காங்கிரஸ் திமுக கூட்டணி உடையுமா?
நாடாளுமன்றத்தை பொறுத்த வரைக்கும் இனிமேட்டு வந்து அஞ்சு வருஷமா எதுவுமே செய்யாத திமுக வெளிநடப்பு செஞ்சு, you are அன்ஃபிட்னு பேசிச்சு, உட்காரா உதவாங்க போறேன்னு பேசிச்சு, கோமுத்ரான்னு பேசிச்சு, இந்த மேட்டர் தான் பேசினாங்களே தவிர தமிழ்நாட்டு நலன் சார்ந்த அந்த எம்பிக்கள் இது வரைக்கும் எதையுமே செய்யலை. அப்போ இன்றைக்கு தொண்ணூத்தொம்பது சீட்டு காங்கிரஸ் தனிப்பெரும்பான்மையாக அவங்க வந்து கிடைச்சிருக்கு. அது போக இரநூத்தி முப்பது சீட்டுக்கு மேலே கிடைச்சிருக்குனாக்கா தமிழ்நாட்டு நலன் சார்ந்து இனி பாராளுமன்றத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நாடாளுமன்றத்தில் பேசக்கூடியது யாராக இருக்கும்னா காங்கிரஸாக இருக்கும். காங்கிரஸ் என்ன முன்னெடுப்பு இருக்கிறதோ அதை ஒட்டி திமுக எங்களோட ஒட்டிக்கிட்டு பின்னாடி நிற்க நிற்க வேண்டியதான். அதை தாண்டி நீங்கள் தனிப்பட்ட முறையில் அங்கே எதுவும் செய்யறதுக்கான வழிவகை இல்லை. தமிழ்நாட்டில் இனி திமுகவை தொற்றக்கூடாதுன்றதுக்காக உடனே சந்திரபாபு இவர் ஃபோன் பண்ணி பேசுனதாக இருக்கட்டும், முதல்வர் ரஜினிகிட்ட பேசுனதாக இருக்கட்டும், அதாவது இந்த ஜாஃபர் சாதிக் மேட்ரு இருக்குது, ஆர் ராஜா மேட்ருக்கு, டூ ஜி வழக்கு இருக்குது, பல விவகாரங்கள் போயிட்டு இருக்கும்பொழுது இந்த நேரத்தில் நம்ம சேஃபர் சைடாக இருக்கணும், நம்மளை யாரும் எதுவும் செஞ்சிடக்கூடாதுன்றதுக்காக இவர் ஒரு ஒரு கேம் விளையாடுறாருல. இதை தாண்டி திமுக என்ன செஞ்சிருக்கு அப்படின்னு ஒரு கேள்வி பார்த்தாக்க ஒண்ணுமே இல்லை. அப்போ
இல்லை சார், ஒன்றுமே செய்யலைன்னா எப்படி வந்து திரும்பவும் நாற்பதுக்கு நாற்பது இடங்களை வந்து மக்கள் கொடுப்பாங்கங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல திமுக கூட்டணிக்கு.
இது மோடியா ராகுலுக்கான போட்டி.
இது ஸ்டாலினுக்கான போட்டி கிடையாது. ஸ்டாலின் செஞ்ச தவறான ஆட்சி முறையினால இங்க பத்து கிராமங்கள் வந்து பத்து இடத்துல வந்து எலெக்ஷனை புறக்கணிச்சிருக்கிறாங்க. புரியுதுங்களா? அப்ப இன்றைக்கு மறுபடியும் இப்ப தமிழ்நாட்டுல அரசாங்கம் சொல்லியிருக்கு, அறுபத்தி ஏழாயிரம் ஹெக்டரை வந்து மறுபடியும் விவசாய நிலத்தை கையகப்படுத்துறாங்களா ஏர்போர்ட்டுக்காக. அப்போ மீண்டும் மீண்டும் பத்து விவசாயிகளை நீங்க சாவடிச்சுட்டே இருக்கீங்க. இப்போ ராகுலா மோடியான பொழுது இங்க ஒரு சொன்னப்பட்டது என்ன, ராகுல் காந்தி you can never ever rule the Tamil Nadu பீப்புள்னாரு. அதே போல வந்து இந்த மக்கள் வந்து மோடி வேண்டாம்ன்றதுக்காக ராகுலுக்கு கொடுக்கப்பட்ட வெற்றியை வச்சு இவர்கள் தனிப்பட்ட முறையில் கொண்டாடிக்கிட்டாக்கா அது முட்டாள்தனம். திமுகவுடைய ஓட்டு சதவீதம் குறைஞ்சது அப்படியே பிஜேபிக்கு போயிருக்கு. அதிமுக அதே ஓட்டு பர்சன்டேஜ் இருக்கு. நாம் தமிழர் வளர்ந்துருக்கு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா அடுத்து அண்ணன் திருமாவளவன் ரெண்டு பேர் வந்துமே மாநில கட்சி அந்தஸ்து பெற்றிருக்காங்க. அப்போ யாருடைய ஓட்டு குறைஞ்சிருக்குன்னா திமுக. அது அப்படியே எங்க போயிருக்குன்னா பிஜேபி. அப்போ நீங்க வந்து பெருமை பத்துக்கிறதுல என்ன இருக்கு?
இல்லை, இப்படிலாம் அரசியல் களம் இருக்கும்போது இருபத்தி ஆறுல விஜய் அவர்கள் அரசியலுக்குள்ள வரும்போது என்ன மாதிரியான மாற்றம் நிகழும்னு நினைக்கிறீங்க?
இல்ல, அந்த மாற்றத்தை அவருடைய கொள்கை கோட்பாடு என்னன்றதை அவர் சித்தாந்தம் என்னன்னு சொல்லணும். அவருடைய அவர் தமிழ் தமிழ் தேசியவாதத்துக்கு வராரா, என்ன முன்னெடுக்க போறான்னு இன்னும் தெரியல. ஆனா விஜய்க்கு தெருவுக்கு பத்து பசங்களாவது இருக்காங்க. அந்த ரசிகர்கள்லாம் அப்படியே வந்து நாளைக்கு ஓட்டை கன்வெர்ட் ஆகுமா இல்லையா, அது எப்படி கொண்டு போக போறான்றதுக்காக தான் விஜயோடைய கிளியர் மூவ் எப்படின்னாக்கா, அண்ணன் திருமாவளவனுக்கும் சீமான் அவர்களுக்கும் கட்டமைப்பு இருக்கு. இங்க வார்டுதோறும் ஆட்கள் இருக்கிறாங்க, தொகுதிதோறும் ஆட்கள் இருக்காங்க. அரசியலில் மூத்த நபர்களாக இருக்கும் பொழுது இவர்களுடைய துணையோடு வந்தோம்னா ஈஸியா வந்து நம்ம வந்து எப்படி அணுகுமுறை செய்யலாம். வெறும் விஜய் மட்டும்தாங்க ரசிகர்களை வைத்துக்கொண்டு ஒன்றும் செய்ய முடியாது. அப்போ அதை தாண்டி வந்து இங்கே களப்பணி செய்வதற்கும் வார்டுதோறும் எல்லாத்துக்கும் தெருதோறும் ஆள் வேணுன்றதுக்கான அந்த ரெண்டு கட்டமைப்புகளை உருவாக்கி கொண்டு விஜய் உள்ள வந்து ஒரு சித்தாந்தம் ஏற்படுத்தினார்னா ஒரு பெரிய இம்பாக்ட் ஏற்படும். ஆனா இவர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்துடக்கூடாதுன்னு சில அரசியல் புரோக்கர்கள் இருக்காங்க ஊடகவியலான்ற பேர்ல. அவங்க உட்காந்துக்கிட்டு விஜய் தலைமையில வந்து அண்ணன் சீமான் போனா அப்ப சீமானுக்கு அசிங்கம் இல்லையா, சீமான் தலைமையேற்று விஜய் வந்தா விஜய்க்கு அசிங்கம் இல்லையான்னு சிண்டு புடிஞ்சு விடு வேலை. இவங்களுக்கு இதை தவிர்த்து பொழப்பு வேற எந்த பொழப்புமே தெரியாது. இந்த மாதிரி ஏதாவது முடிச்சு விடுற வேலையை பார்ப்பாங்களே தவிர, அதான் சொல்லுவாங்கல்ல, அதாவது சரி லைட்டு கீழே பிடிச்சிட்டு சுத்துறாங்கன்ற மாதிரி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இவனு இந்த போக்குல தான் கொண்டு போய் திமுக வந்து முன்னெடுத்துக்கிட்டு இருக்கே தவிர, திமுக திட்டமிட்டு சில விஷயங்களை செய்ய வைக்குது. இப்போ விஜய்க்கு எதிராக ஒரே ஒரு ஆடியோ லான்ச் நடத்த விடாம பண்ணீங்கல்ல, இன்னைக்கு உள்ள வராப்புல விஜய். விஜய் வந்து உங்க அப்பா மாதிரி வந்து தாத்தா மாதிரி வந்து எவனோ ஆரம்பிச்ச கட்சி ஆக்கிரமிச்சுக்கிட்டு தான் தான் சொந்த கட்சியா மாத்திக்கிட்டு தமிழ்நாட்டையும் தான் சொ- தனக்கான ஏதோ அவங்க பரம்பரை சொத்து மாதிரி வச்சுட்டு செஞ்சுட்டு இருக்காங்கல்ல. விஜய் அப்படி கிடையாது. தனியா ஒரு கட்சி ஆரம்பிச்சு புதிய ஒரு பாதையை உருவாக்கி அந்த பாதையில வராப்புல. ஆனால் சீமான் இந்த பக்கம் அதே மாதிரி வந்திருக்காரு. திருமாவளவன் இத்தனை ஆண்டு காலமாக இந்த தே- அதாவது எப்படி சொல்றது, இந்த திராவிடத்தை எதிர்த்து போராடி போராடி இந்த இவர்கள்ட்ட சமூக நீதியை சவப்பெட்டில் ஏத்துனதே திமுக தான். அவர்களிருந்து எப்படியாவது போராடி மேல வரணும்னு பார்த்தா தொடர்ந்து அவரை நசுக்கிக்கிட்டே இருந்தாங்க. இன்னைக்கு கூட பாருங்க, டெல்லியில அந்த இந்தியா கூட்டணியில பாரு, அகிலேஷ் யாதவ் பக்கத்துல அண்ணன் திருமாவளவன் நிக்கிறாரு. அவர் திட்டமிட்டு அவர் அவர் பக்கத்துல நிக்க விடாம கொண்டு போய் ஓரமா நிப்பாட்டுறதுக்கு சொல்லப்பட்டு ஒருத்தன் கூட்டு போறான்னா அவன் யார், என்ன காஸ்டியூம்ல இருக்கிறான்? வேட்டி சட்டில இருக்கிறான். வேட்டி சட்டை கரை போடுறதுன்னா எந்த ஊருக்காரன்?
தமிழ்நாட்டுக்காரர் தான்.
கிளியரா வந்து அப்படியே வரிசையா போய் திரும்ப அண்ணன் கையை கொடுத்து அப்படியே கூட்டு போய் ஓரமா நிப்பாட்டியாச்சு. அப்போ இந்த இடத்துல ஒரு தலித் மேல வந்து உங்களுக்கு சரிசமமா நிக்கிறது வலிக்குதுன்னா நீங்க சாவணும் தூக்க மாட்டீங்க. அதை விட்டுட்டு நீங்க தொடர்ந்து அவர்களை போட்டு நசுக்கக்கூடிய வேலையை பார்த்துட்டு, ஆனா வேற வழி இல்லாம அண்ணன் உள்ள இருந்தே தன்னை வந்து வளர்த்துக்கிட்டு வளர்த்துக்கிட்டு நீங்க ஒரு மாநில கட்சி அந்தஸ்து பெற்றிருக்காருன்னும் பொழுது இது இந்த வலி வேதனை எல்லாமே இருக்குல்ல, இதெல்லாம் அப்படியே இம்பாக்ட் ஆகும். எப்ப அங்க விட்டு வெளியில வரும்போது. ஏற்கனவே திமுக என்பது கொடிய விஷப்பாம்புன்னு அண்ணன் திருமாவளவன் பேசியிருக்காரு. ஸோ அவர் வெளியில வந்து இந்த பக்கம் விஜய், இந்த பக்கம் அண்ணன் சீமானோட சேரும் பொழுது சூப்பரா இருக்கும். ஆளுக்கு ஒரு பச்சை மட்டையை கையில கொடுக்க வேண்டியதான், போங்க மூணு பேரும் அடிச்சு வெளுங்கன்ட்டு.
என்னுடைய கேள்வி அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களிடமிருந்து, விஜய் அவர்கள் அரசியலுக்குள்ள வராரு அப்படிங்கும்போது இந்த ஒரு இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கும் வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு, சீமான் அவர்களுக்கும் வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. மூன்று பேரும் சேர்ந்து ஒரு கூட்டணியை சந்திக்க போறாங்க இருபத்தி ஆறுல அப்படின்னு ஒரு பேச்சு அடிபடுது. இது எப்படி பாக்குறீங்க?
நான் என்னத்த சொல்றது? ம் இன்னும் இன்னைக்கு தமிழ்நாட்டு அரசியல விஜய் கையில தான் இருக்கிற மாதிரி பேசுறீங்க. கல்யாணம் பண்ணி அஞ்சாறு வருஷம் ஆகுது, புள்ள குட்டியை பெற்றுக்கிறான்னா பக்கத்து வீட்டில் ஜிம் ட்ரெயின் ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் பெற்று கொடுத்துருவாருன்ற மாதிரில இருக்குது எனக்கு. ஒரு நடிகர் அவ்வளோதான். ஏங்க நீங்கள் என்ன ரெவல்யூஷனை வந்து விஜய் கொண்டு வந்துடுவார்னு நீங்கள் நினைக்கிறீங்க? நூற்றி இருபது ரூபா டிக்கெட்டை அதே விலைக்கு முதல்ல விற்கிறதுக்கான ரெவல்யூஷனை அவர் படத்தில் பண்ண சொல்லுங்க. அவர் படம் ரிலீஸ் ஆகிற போது
இல்லை, ஆனால் தொடர்ச்சியாக திரு சீமான் அவர்கள் சொல்றாருல, தம்பி அவர்கள் அரசியல் களத்துக்குள்ள வரட்டும், நானும் அவரும் சேர்ந்து அரசியலில் பயணிப்போம்னு.
சரி, இதுக்கு காலம்தான் பதில் சொல்லணும். அதாவது நம்மளோட வலிமை முதல்ல நமக்கு தெரியணும். நான் சீமானை நான் எப்படி தெரியுமா பார்க்குறேன்? ஒரு நாலு எம்எல்ஏ போய் சட்டமன்றத்தில் பேசிடுவாங்க, ஒரு ரெண்டு எம்பி போய் பாராளுமன்றத்தில் பேசிடுவாங்க, அதற்கான கட்சியை நடத்துகிறார் சீமான் நான் பார்க்கல. சீமான் பேசுகிற அரசியல் இந்த தலைமுறைக்கான அரசியல் இல்லை, வரும் தலைமுறைக்கான, வளரும் அடுத்தடுத்து வருகிற தலைமுறைக்கான அரசியல் அது. அந்த அரசியலை போய் நீங்கள் ஒரு நாலு எம்பி நாலு எம்எல்ஏ அவங்க கூட போய் நில்லு, இவங்க கூட போய் நில்லு, அவங்க கூட சைடில் நில்லு அப்படிலாம் தயவு செஞ்சு குறுக்கிடாதீங்க. இன்றைக்கு வந்து மண்ணுக்கான அரசியல் அந்த உள்வாங்கிய நாம் தமிழர் தம்பிகள் எவன் எம்பி ஆனாலும் எம்எல்ஏ ஆனாலும் கேட்பான் கேள்வி, ஐயோ என்ன அது எங்கள் ஊருக்கு எதிராக அந்த மாதிரி செய்றீங்க, இந்த மண்ணுக்கான அரசியல் நீ பண்ணலை, இந்த மக்களுக்கு எதிராக நீ பண்ணுறேன்னு எந்த கட்சியாக இருந்தாலும் கேட்கிற துணிச்சல், அந்த அரசியல் அறிவு, அந்த விழிப்புணர்வு பெற்ற ஒரு இளைஞர் கூட்டம் தான் சீமான் இளைஞர் கூட்டம். அவன் எவனை வேணாலும் கேள்வி கேட்டுருவான். அதுதான் சீமான் அரசியலின் வெற்றி. சீமான் போய் வந்து நாளைக்கு வந்து விஜய் கூட நிற்கிறோம், நாளைக்கு வந்து விஷால் வருவான், ஏ விஷால் கூட கொஞ்சம் பேர் இருக்கிறான்டா, இன்னொருத்த அந்த இந்த யார் இது இந்த ரஜினியோட மருமவன் தனுஷ் விசிலச்சான் கொஞ்சம் அவங்ககிட்ட ஒரு பத்து பேர் இருக்கிறாங்க.
தனுஷ்
உடனே அவர் கட்சியாக பண்ணால் வருங்கால முதல்வர் வா அப்படின்னு போஸ்ட் ஓட்டுவான். உடனே இல்லை இல்லை கொஞ்சம் கூட்டம் வந்து வந்து அந்த தனுஷுக்கு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது, ஃபஸ்ட்டு தனுஷுக்கிட்ட போங்கண்ணே, அப்புறம் வந்து விஜய் கிட்ட போங்கன்னு சீமானை அனுப்புவோமா வீடு வீடா.
என்ன அரசியல் பேசுறீங்க
அப்ப நீங்க சொல்றதை பார்த்தா நாம் தமிழர் வந்து தனித்து களமாடுவது தான் அவர்களுடைய வலிமை அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்களா?
சார்? இங்க ஒரு மாற்று அரசியல் தான் சார் தேவை. எங்களுக்கு வந்து வந்து கும்பல் தேவையில்லை. இந்த கும்பல் இந்த மாதிரி தான், இதே கும்பல் நாளைக்கு வந்து வேற எவனா ஒருத்தன் கொடுத்தானா அவங்க கிட்ட போய் நிற்கும். இங்க அரசியல் திறனோடு நிற்கிற இளைஞர் பட்டாளம் தான் தேவை. அப்படி இருக்கிற போது விஜய் வரட்டும், வந்து அவங்க முதல்ல அவங்க என்ன அரசியல் பண்றாங்கன்னு பார்ப்போம். நான் எல்லா இடத்துலையும் சொல்றது இதே ஒன்னே ஒன்று தான். நீ இந்த நாட்டை பிடுங்குறேன், மாட்டை ஓட்டுறேன், மயிரை பிடுங்குறேன், இந்த வேலையெல்லாம் விட்டுட்டு இன்னைக்கு எல்லாரும் ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறோம். ஏன் ஏன் ஒரு சினிமா பத்து நாள் இருபது நாள் ஐம்பது நாள் ஓடினா என்ன கேடு? ஏன் மூணு நாள் நான் நல்லா அவிச்சு கொட்டி எங்கள் ஆளுங்களை ஒரு நூற்றி ஐம்பது ரூபா டிக்கெட்டை ரெண்டாயிரம் மூவாயிரம் கொடுத்து வாங்க வச்சு ஏன்டா அவன் ரத்தத்தை உறிஞ்சுறீங்க அட்டை மாதிரி, அந்த மாதிரி செய்யாதீங்க அப்படின்ற ஒரு குரல் பரவலாக வருதுல்ல. உண்மையிலே விஜய் வந்து இந்த இந்த ரசிகர்கள் ஒரு முட்டாள் கூட்டம் பின்னாடி ஓடுதுல்ல, அது மீது அக்கறை இருக்குன்னா, டேய் ஏன் படம் இதோட நூற்றி இருபது ரூபா டிக்கெட்டா நூற்றம்பது ரூபா டிக்கெட்டா அந்த டிக்கெட்டோட நிப்பாட்டுங்க. வந்து பத்து பதின பன்னெண்டு மணி ஷோவா ஒரு ஷோ ஒன்றா எக்ஸ்ட்ரா போடு. இந்த ராத்திரியில் கூப்பிட்றேன், பகலில் கூப்பிட்றேன், விடிய காலில் கூப்பிட்றேன், நான் நைட் வாட்ச்மேனா இவனுவா அப்படின்ற வேலையெல்லாம் வைக்காதீங்கன்னு முதல்ல ஒரு சீர்திருத்தத்தை தான் இருக்கிற திரைத்துறையில் கொண்டா கொண்டு வரட்டும். அப்புறம் விஜய் வந்து நிமித்துவார் வைப்பார் அப்படிலாம் நம்ம பேசலாம். அதால் நான் எனக்கு நான் இது வந்து ரொம்ப கேவலமான அரசியலாக தான் நான் பார்க்குறேன். இன்னைக்கு ஒவ்வொரு நடிகர் வருவான், ரெண்டு படத்தில் நடிப்பான், நாளை ரசிகர் மன்றம் வச்சிருப்பான், உடனே நான் வந்து தமிழ்நாட்டை திருத்த போகிறேன், இந்த சிஸ்டத்தை சரி பண்ண போகிறேன்னுவான். இந்த சிஸ்டத்தை கெடுக்கிற கெடுக்கிறவங்களும் நீங்கள் தானே. சாதாரண ஒரு பத்தாயிரம் பாஞ்சாயிரம் சம்பளம் வாங்குறவன், ஒரு ஐம்பதாயிரம் சம்பளம் வாங்குறவன் சிஸ்டத்தை கெடுக்கிறான்னா அவனோட அக்கௌண்ட், அவனோட சேலரி வந்து நேரடியாக அக்கௌண்ட்டில் வந்துடும். வருஷமானா இன்கம் டேக்ஸ் கம்பெனியை பிடிச்சிரும். ஆ ஆனால் நீங்கள் நூற்றி ஐம்பது கோடி ரூபா சம்பளம் வாங்கிட்டு ஐம்பது கோடி வாங்கணும்னு சொல்லிட்டு நூறு கோடியை பதுக்கிற நீங்கள் இந்த நாட்டை வந்து நாங்கள் சரி பெற போகிறேன் அப்படின்னு நீ சொல்லும் போது ஒழுக்கமாக இருக்கிற சீமானையும் போய் சேர்த்து ஒருத்தர்ன்றது சீமானையும் கெடுக்கிற வேற.
அப்ப வந்து நீங்க சொல்றபடி வந்து பாத்தீங்கன்னா சினிமாக்காரெல்லாம் இப்படி கெடுக்கிறாங்கன்னா அப்ப உதயநிதியும் கெடுக்கிறாருன்னு தான் அர்த்தம்.
ஆமாம், எல்லாரும் தான், எல்லாரும் தான்.
ரைட், அதுல கேட்டுக்கிட்டேன். ஏன்னா அப்போ சமீபமா ஒரு பெண்மணி ஏதோ ஆக்ரோஷமா ஒரு பேட்டிலாம் கொடுத்தாங்கல்ல, ஆ என்ன சொன்னாங்க?
யார், வீரலட்சுமி அவர்களா? ம்.
சினிமா ஃபீல்டில் இருக்கக்கூடிய பிரச்சனையை சரி செய்ய முடியல, அதை வந்து சீமானும் விஜயும் கெடுக்கிறாங்கன்னாக்கா முதல்ல நீ உதயநிதிட்ட கேட்கணும். அவங்க அப்பா ஆட்சியில உட்காந்துருக்காரு, இவர் தான் வந்து அமைச்சரா இருக்கிறாரு, புரியுதுங்களா? அப்போ முத கேள்வி நீ உதயநிதிட்ட வச்சுட்டு தான் இங்க வந்திருக்கணும். உதயநிதி அவனுக்கு வைக்கிறதுக்கு நடுக்கமா இருக்கு?
அவங்க ஏங்க அவங்க நினைச்ச இடத்துல வைக்கிறாங்க கேள்வியை, உங்களுக்கு என்னங்க இருக்குது?
ஏன்னா அவங்க திமுக ஆதரவாளர்ல.
அது இல்லைங்க, நீங்க அண்ணன் சீமான்ட்ட வந்து அந்த கேள்வி வைக்கிறீங்க சார். நடிகர்கள் கெடுத்துட்டாங்க, நடிகர்கள் கெடுத்துட்டாங்கன்னா ஆட்சி அதிகாரத்துல உட்காந்துருக்க உதயநிதிட்ட முதல் கேள்வி வச்சிருக்கணும்ல.
ஏன் அக்கா வீரலட்சுமியா வீரலட்சுமி தானே அவங்க பேரு, அக்கா வீர,
ஏ, அப்படிதான் அவங்க பேர் சொல்லிக்கிறாங்க, ஆனா உண்மையான பேர் என்னன்னு தெரியல.
சரி ஏதோ ஒன்று அக்கா. அந்த அக்கா தான் எல்லாத்தையும் கேட்கணுமா?
அந்த அக்கா எதுக்கு கேட்க வேண்டிய இடத்துல கேட்காம சம்மந்தம் இல்லாம இங்க வந்து கேட்குது யாரு?
இருக்கட்டுங்க, அது ரெண்டு அது ரெண்டு இடத்துல கேட்குது, நம்ம ரெண்டு இடத்துல கேட்போம். எல்லாத்தையும் அக்கா தான் கேட்கணும், அப்ப நம்ம எதுக்கு?
அக்கா தான் கேட்கணும்னு யார் சொன்னா?
ஆ
அந்த அந்த அக்கா சரியான இடத்துல கேட்காம யாரோ ஏவி விட்ட மாதிரி வந்து இங்கேயே வந்து புடிச்சிட்டு இருக்கியா? ஆனா உனா சீமானன்ட்டு வருது, என்னதான் உனக்கு பிரச்சனை?
சரி, இந்த
இல்ல, அதுவும் இன்னொன்னு சொல்றாங்க, சீமான் அவர்களுடைய கொடியில இருப்பது வந்து பூனை, என்னுடைய கட்சி கொடியில இருப்பது தான் புலி அப்படின்னு சொல்லியும் பேசியிருக்காங்களே, இது எப்படி பாக்குறீங்க?
என்ன என்னண்ணே
அதாவது ஒரு ஒரு பழமொழி இருக்குது, தங்கம் வளைஞ்சிங்கன்னு தடவி பார்த்தாங்களாம் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குது.
நானு சொல்லிடுவேன்.
அந்த மாதிரி அவங்கவுங்க பார்வைக்கு அவங்கவுங்க சொல்கிறாங்க. ஏன்னா புலின்னா அவங்களுக்கு தான் சொந்தமா? ஆ அதனால் அதாவது இது வந்து ஒரு ஏவல். ஏவல் வந்து ஆ பெரும்பாலும் நான் நினைக்கிறேன் திமுக தான் ஏவி விடுன்னு நினைக்கிறேன்.
யார் சார் ஏவி விடுறா? யார் ஏவி விடுறா?
அதாவது அவங்க ஒருத்தனை வந்துங்க, நீங்கள் எப்போல்லாம் எலெக்ஷன் வருதோ, எப்போல்லாம் சீமானை பற்றி பேசப்படுகிறதோ, உடனே சீமான் அங்கே கையை விட்டாரு, இங்கே காலை விட்டாரு, அங்கே எட்டி பார்த்தாரு, அந்த பொம்பளை குளிச்சிருந்தா சீமான் தூரம் இருந்து பைனாகுலரில் பார்த்தாரு, பைனாகுலர் இதை இவங்க தான் வாங்கி கொடுத்தாங்க, இப்படிலாம் ஒரு ஈனத்தனமான அரசியலை.
இல்ல, ஒரு அரசியல் கட்சி வச்சிருக்கிறதா சொல்றாங்க. தொடர்ச்சியாக இந்த மண்ணுக்கு மக்களுக்குமாக நாங்க போராடுறோம், தமிழ்நாட்டுக்காக போராடுறாங்களே. ஆனா எந்த ஒரு விஷயமும் அந்த செய்தியாளர் சந்திப்புல இந்த மக்கள் பிரச்சனையையோ இல்லை இந்த மண்ணுக்கான பிரச்சனையோ பேசுறது இல்லை. தொடர்ச்சியாக திரு சீமான் அவர்கள் மட்டும் பத்தி மட்டுமே பேசுறாங்களே.
அதாங்க சீமான் பேசுகிற அரசியலை குறை சொன்னா கீழே இருக்கிறவங்க கேட்டுருவா, ஏய் அவர் சரியாக தானே கேட்குறாரு, நீ என்ன சொல்கிற அப்படின்னா. அப்போ ஒரு இயக்குனர், ஒரு நடிகை, இயல்பாக சில விஷயங்கள் நடக்கும். அப்படி பேசுகிற போது ஓ அப்போ இதில் இதில் யார் சப்போர்ட் பண்ண, நான்லாம் சொல்லுவேன் ஆமாயா என்னையா ஒரு டைரக்டர் அவர், ஒரு நடிகை, என்னப்போ என்ன நடக்காது நடந்து போச்சா அப்படின்னு நான்லாம் ஓப்பனாக பேசுகிறேன். அந்த மாதிரி பலரால் பேச முடியாதுல்ல. அதால் அவர் அங்கே போனார், இவர் இவனுங்க எங்கேயுமே போகிறது கிடையாது, இவங்க எல்லாம் பிளைன். இவர் தான் வந்து அங்கே போனார் இங்கே போனார். அது இவ்வளவு கேவலமான அரசியல். ஏங்க இவங்களோட அரசியலை பெண்களை வச்சு கொச்சைப்படுத்தி ஒருத்தனை வந்து டேமேஜ் பண்ணுறது தானே இவங்களோட அரசியல். அதால் இது எப்பெல்லாம் கிளம்புதோ அப்போ இவர் மேலே ஒரு ஏவலை செஞ்சு விடுறது. அதால் இதெல்லாம் நிற்காதுங்க. இது எவ்வளோ நாள் நிற்கும்? இப்போ இப்போ நான் சொல்கிற மாதிரி சேம் என்ன சொல்லிட்டாரு, ஆமாம் இப்போ என்ன அவங்க அப்போ அப்போ அவங்க அண்ணி சொன்னாங்கல்ல, ஏன் ஊரில் உனக்கு வேறு பொம்பளையே கிடைக்கலையா, வேறு மூஞ்சியே கிடைக்கலன்னு, அந்த மாதிரி ஓப்பன் ஆகி போச்சுன்னு வச்சுங்க, என்ன நடத்துவீங்க? அதால் சீமான் பேசுகிற அரசியலை பேசுங்க. அதால் வந்து இவ அண்ணன் சொல்கிற மாதிரி இல்லை மற்றவங்க சொல்கிற மாதிரி ஒரு பார்வை இருக்குது. அதாவது எண்ணிக்கை முக்கியம் இல்லைங்க. இப்போ நீங்கள் ஒயின் ஷாப்பில் ஒரு தடவைங்க ஒரு தமிழ் தேசியவாதி வந்து ஒரு தமிழ் தேசிய புத்தகத்தை வந்து ஒரு விசிகா வச்சு வெளியிட்டார். அப்போ எங்களுக்குள்ள நெருக்கமாக இருந்தவங்க தான். அப்போ நான் கேட்டேன், ஏன்னா நீங்கள் போய் இப்போ நீங்கள் திராவிடத்தை வீழ்த்தணும்னு நினைக்கிறீங்க, ஆனால் திராவிடத்தை முட்டு தாங்குகிற திருமாவளவன் கட்சியை வச்சு நீங்கள் அந்த புத்தகத்தை வெளியிடுறீங்க, அது எப்படின்னா சரியாக இருக்கும்னு கேட்டேன். அதுக்கு அவர் சொன்னார், இல்லை அவர் கூட ஒரு பெரும் கூட்டம் இருக்குது, அதால் நாங்கள் அதை வெளியிட்டோம் அப்படின்னு நான் சொன்னேன். அப்போது நம்ம இந்த சென்ட்ரல் பக்கத்தில் ஒரு பே இந்த இப்போ இடிச்சிட்டாங்க, மாடியில் ஒரு பெரிய டாஸ்மார்க் இருக்கும். ஒரே சமயத்தில் ரெண்டாயிரம் பேர் உட்காந்து அடிப்பானுங்க. நான் தான் சொன்னேன், அதில் ரெண்டாயிரம் பேர் உட்காந்து அடிப்பான், ஏன் பேச நீ அங்கே வச்சு வெளியிட்டுருக்கலாமே, ரெண்டாயிரம் பேர் ஈஸியாக உட்காந்துங்கிறானே அப்படின்னு சொன்னேன். அதால் கூட்டம்ங்கிறது பெரிய முக்கியம் இல்லை. அந்த கூட்டம் அறிவுடைய கூட்டமா அப்படிங்கிறது தான், அதுதான் ஒரு அரசியல் திசையை வந்து மாற்றம்
இப்ப அந்த அறிவுடைய ஒரு கூட்டமாக ஒரு இளைய சமுதாய பிள்ளைகளை திரு சீமான் அவர்கள் உருவாக்கியிருக்காரு.
உருவாக்கியிருக்காரு.
அப்ப அவர் தனித்து நிற்பதுதான் அவருக்கான களம்.
விஜய் அந்த மாதிரியான ஒரு கூட்டத்தை நிரூபிச்சு காட்டுட்டோம். எனக்கு அது அதற்கான தகுதி விஜய்க்கு இருக்கிறதா நான் உணரல. அப்போ எல்லாரும் விஜய் கிட்டே போயிடலாமே, சீமான் கிட்ட, சீமான் பழசாயிட்டாரு, பன்னெண்டு வருஷம் ஆகிப்போச்சு, புதுசாக வந்துக்கிறாரு அவரு, அந்த குழந்தைகிட்ட போயிடலாமே. அதால
கல்யாணமா முடிச்சுக்க போறாங்க.
இந்த இந்த பா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த பார்வையே தவறு அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். அதாவது இங்கே எண்ணிக்கை முக்கியம் இல்லை, அந்த மனிதனின் எண்ணங்கள் தான் முக்கியம். அவர் எதில் இருக்காருன்னே நமக்கு தெரியல. அதால நான் சொன்ன முதல்ல இந்த சினிமா டிக்கெட்டில் சீர்திருத்தத்தை பண்ணிட்டோம், நாம கூட அது என்ன அப்புறம் பார்ப்போம்.
ஆனா ஊனா சீமான சீமானு சொல்லி நோண்டிட்டே வராங்கல்ல, கடைசி வரைக்கும் பாருங்க. அண்ணன் சீமானுக்கு எதிராக யாரெல்லாம் பேசினாங்களோ குலைக்கிற நாய் குலைச்சிட்டே இருக்க மாதிரி அந்த நாய் கடைசி வரைக்கும் குலைச்சிக்கிட்டு இருக்கு. இங்க பாத்தீங்கன்னாக்கா மாநில கட்சி அந்தஸ்து பெற்றுட்டாரு. இவர் வளர்ச்சி நோக்கி இவர் போயிட்டே இருக்கிறாரு.
இல்ல, இப்போதுமே ஒரு விமர்சனம் என்ன வைக்கிறாங்கன்னா, தொடர்ச்சியாக வந்து எல்லா தேர்தலையும் நாம் தமிழர் கட்சி சந்திக்கிறாங்க, ஆனா ஒரு தேர்தலில் கூட வெற்றி பெற மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க.
சார்
சொல்லுங்க சொல்லுங்க
இல்லை, நான் ஒன்று கேட்டுறேன், மாநில கட்சி அந்தஸ்து வந்தால் என்ன சார் நடக்கும்? சார் ஒன்றும் இல்லை சார்.
ம்
மாநில அந்தஸ்துன்னா அவங்க வந்து ஒரே சின்னத்தை இப்போ பி ஃபார்ம் சின்னத்தை பயன்படுத்துகிறான்.
ஒண்ணும் இல்லை, அவங்களுடைய ஒரு சின்னத்தை அவங்க பயன்படுத்திக்கலாம். ம்
இன்னொன்று, ஏதாவது செக்ரட்டரியேட்டில் பாலிசி மேக்கிங் கூட்டம் போட்டால் போய் நல்ல டீ பிஸ்கட்டு டீ கீ சாப்பிட்டு வரலாம் சார். வேற ஒன்றும் பெருசாக இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. அப்போது அங்கீகாரம் என்பது மக்களிடையே பெறுகிற அங்கீகாரம் தான். அந்த அங்கீகாரத்தை சீமான் என்னைக்கோ பெற்றுட்டாரு அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். இப்போ சீமானோட சின்னத்தை பிடுங்கினாங்க, என்ன பிடுங்கிட்டானுங்களா?
இல்ல, புதிய சின்னத்துல அவர் வந்து வாக்குகள் அதிகமாக தானே வாங்கியிருக்காரு
என்ன பிடுங்கினாங்க? அதை விட வாக்கு அதிகம் தானே. சீமானுக்கு சின்னமே, நாம் தமிழர் சின்னமே சீமான் தானே. அதால இந்த அங்கீகாரம்ங்கிறது நாங்கள் அங்கீகாரத்துக்காக பாடுபட்டோம், பாடுபட்டு
அண்ணன். அப்ப சீமான் அடிக்கிற மாதிரி தெரியல, வேற எங்கேயும் ஒரு அடி அடிக்கிறாரு. ஏன்னா இன்னொரு கட்சியும் பெற்றிருக்கு.
இப்போ ஆமாங்க, விடுதலை சிறுத்தை அங்கீகாரம் பெற்றதுங்க. போய் நீதிமன்றத்தால் தண்டிக்கப்பட்டு நாங்கள் எழுபது வயசாகி போச்சு, கொஞ்சோண்டு தண்டனை நிறுத்தி வைங்க அப்படின்னு சொல்ற அந்த பெண்மணியின் காலில் ஒரு எம்பி போய் விழுறாரு.
ம்
அந்த தொகுதி எம்பி என்ன விளக்கம்?
சார், அதுவும் அதுக்கு அவங்க விளக்கம் கொடுக்குறாங்களே சார். என்ன கொடுக்குறாங்கன்னா, ஒரு அம்மா வயதுல இருக்கிறவங்க அவங்க வந்து பொன்முடி காலில் போய் விழுந்தாங்க, அவங்க எந்த பதவியிலையும் இல்லை, அவங்கள ஒரு அம்மாவா நினைச்சதுனால ஆசீர்வாதம் வாங்கினாங்க, இதுல என்ன தவறு இருக்குன்னு கேட்குறாங்க.
ஐயோ, அந்த தொகுதியில் வேற அம்மாவே இல்லையா? இந்த அம்மா தான் அம்மாவா?
அதை விட வயசானம்மா
ஆ?
ஒரு நீதிமன்றத்தால் தண்டிக்கப்பட்டு தண்டனைக்குள்ளான கைதி அவங்க பெயில தானே இருக்கிறாங்க, இடைக்கால பெயில தானே இருக்கிறாங்க. சார் நீங்க காலில் விழுங்க சார், சாதாரண ரவிக்குமார் உழுந்து பெறலட்டும், ஆ இந்த அங்க பிரச்சனை மாதிரி கூட பண்ணட்டும். ஒரு ரிசர்வ்டு தொகுதியின் எம்பி நீ, என்னோட அடையாளம் நீ.
அத்தனை மக்கள் வாக்கு செலுத்தி தங்களுடைய பிரதிநிதியா தேர்ந்தெடுத்திருக்காங்க.
ஏற்கனவே பொன்முடி சாதி வெறியர் என்று வெளியிலே பேசப்படுகிறவர்.
நீ தானம்மா எஸ்சி எஸ்சி தானம்மான்னு கேட்டவர் தானே அவரு.
இப்போ
இது இதை வந்து இதுல இதுல திமுக திட்டமிட்டு இந்த காட்சியை வெளியிட்ட மாதிரி தான் நான் பாக்குறேன். அதாவது நீ எவ்வளவுதான் வளர்ந்தாலும் என் காலுக்கு கீழே தான் அப்படின்ற மாதிரி காட்டுற மாதிரியான ஒரு காட்சி அமைப்பு தான் அது.
அப்ப திட்டமிட்டு திமுக தான் வெளியிட்டு இருக்காங்களா?
ஆமா,
வேற அவங்க வீட்டில் எடுத்தது யாருங்க வெளியிட்டிருப்பா?
வேற யார் எடுத்தா?
இல்லை இவனே எப்பா நான் காலில் விழுறேன் எடுத்து போடு, எங்கள் விடுதலை சிறுத்தைலாம் என்ன அப்படியே போற்றி புகழ்வாங்கன்னு ரவிக்குமாரை வெளியிட்டிருப்பாரு. இன்னைக்கு காரி துப்புறாங்களே விடுதலை சிறுத்தைகள்ல இருந்து. பலருக்கு நமக்கு முரண்பாடு இருந்தாலும் இன்னைக்கு பல பலர் பேசுறாங்கல்ல, இது ரொம்ப வெட்கக்கேடுன்னு. அப்போ சார் என்ன சார் ஒரு எம்பி சார் அந்த ஆளு, இத்தனை ஆயிரம் மக்கள் ஓட்டு, இத்தனை லட்சம் மக்கள் ஓட்டு போட்டிருக்காங்கல்ல, போய் எல்லாரையும் காலில் விழ வச்சிட்டியே, இந்த அங்கீகாரம் இதானா?
அப்ப அடக்கமறு அத்துமீறு திமிரு எழுன்றதெல்லாம்
இல்ல சார்,
அங்கீகாரம்ன்றது எது? மக்கள் உன்னை அங்கீகரிக்கணும். இப்போ மேல் மாசில போராட்டம் பண்ணாங்க, ஏழு பேரை குண்டாஸ் போட்டாங்க, ஆறு பேரை ஏழு பேரையும் அந்த மக்கள் அங்கீகரிக்கிறான். அவங்கள வெளியில விடாம நாங்க போராட்டத்தை எடுக்க மாட்டேன்டா. ஆறு பேரை விட்டாங்க, ஏழாவது நீதிமன்றத்துக்கு போறாங்க, அப்பவும் போராட்டம் தொடர்ந்து கொண்டிருந்தது. அதுதான் அங்கீகாரம். சும்மா தேர்தலில் போய் சின்னத்தை வாங்குறேன், குண்டி அப்புறம் அதை வாங்குறேன் இதை வாங்குறேன் தாங்க அங்கீகாரம். அங்கீகாரம் வாங்கி எங்க எடுத்து போய் வச்சிங்க?
அவங்க காலில்
அதால இங்க வந்துங்க இங்க இங்க எல்லாமே ஊசி போன அரசியலா இருக்குது. ஒன்று ரெண்டு அரசியல் நல்ல அரசியலா இருக்குது. அதையும் எங்கேயாவது கொண்டு போய் சேர்த்து கீர்த்து வந்து அதையும் நீர்த்து போக செய்யணும்னு இங்கே ஒரு வேலை நடக்கிறதா தான் பார்க்குறேன். இன்றைக்கி அவன் அவன் வருவான், நாளைக்கு ஏதாவது ஒரு கவர்ச்சி நடிகை கூட வரும். இப்போ சகிலா கூட பல சேனல்களில் பேசுது, சகிலானா எல்லாருக்கும் தெரியுது, அதுவும் ஒரு நடிகை தான். நாளைக்கு கட்சி ஆரம்பிச்சா அண்ணா சகிலா ம் போய் நில்லுங்கண்ணே அப்படின்னு சொல்லிடுவீங்களா? சீமானை நோக்கி எல்லாரும் வரணும், சீமான் செலக்ட் பண்ணட்டும். இப்போ இவன் சரியானவன் இவன் சரியானவன்னு சீமானை கொண்டு போய் வெயிட்டிங்னு தான் நான் ஒத்துக்கல. என்ன வெயிட்டிங்கு? உனக்காக இன்றைக்கு வந்து ஒரு முப்பத்தி அஞ்சு லட்சம் பேர் வெயிட்டிங்கில் இருக்கிறான். நீ ஒரு ஒரு காலத்துக்கு ஆடுற ஒரு கம்யூனிட்டிக்கு நீ வெயிட்டிங்கன்ற, அதே எனக்கு முரண்பாடு தான் வச்சுங்க. சரி, அது அண்ணனோட பெருந்தன்மை அப்படி கூட நம்ம எடுத்துக்கலாம். அதால் இதை வச்சு அவர் அவரை பார்த்தாரா, இவர் இவரை பார்த்தாரா, இப்படி வந்துருமா, நாளைக்கு இவர் சிஎம் ஆயிட்டு வரா, இவர் சிஎம் ஆனா இவர் டெப்டி சிஎம் ஆன்றதெல்லாம் எனக்கு ஒன்றும் அது வந்து ஏற்புடைய அரசியலாக தெரியல.
எங்களுக்கு தேவை.
நீ லவ் பண்ண என்ன, நான் லவ் பண்ண என்ன, மொத்தத்துல அந்த குடும்பம் நாசமா போகணும் அப்படின்ற மாதிரி இங்க திமுக அப்புறப்படுத்தப்படணும், அவ்வளவுதான். அதுக்கு நீ யார் வந்தாலும் எங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஆனா திமுக இருக்கிற வரைக்கும் இங்க தமிழ்நாடு
இல்ல, ஆனா நீங்க திமுகவை அப்புறப்படுத்தணும்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க. ஆனா இன்னொரு பக்கம் மக்கள் திமுக கூட்டணிக்கு நாற்பது தொகுதியிலையும் வாக்களித்து இன்னைக்கு பாராளுமன்ற குழு தலைவராக கனிமொழி எம்பி அவர்களையும் தேர்ந்தெடுத்திருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க?
இது ராகுலுக்கு கிடைத்த வெற்றி, அதுல இவங்க குளிர்காயிறாங்க, அவ்வளவுதான். அதுக்காக வந்து இவங்க ஏதோ உழைச்சிட்டாங்க கிழிச்சிட்டாங்கனாக்கா அப்புறம் ஏன் கலைஞர் ஊரு கலைஞர் நூறு நடத்தினப்ப புறக்கணிச்சாங்க மக்கள்?
இல்ல, இன்னைக்கு குழு தலைவராக கனிமொழி எம்பி அவர்களை தேர்ந்தெடுத்திருக்காங்களே.
டூ ஜி வழக்கு மறுபடியும் வருதான் விசாரணைக்கு, புரியுதுங்களா? நாளை கழிச்சு வெள்ளிக்கிழமை இவருக்கு செந்தில் பாலாஜிக்கு தீர்ப்பு தெரியுமா? தீர்ப்பு. அதாவது இவ்வளவு நாள் வந்து எப்படி உங்களுக்கு ஒத்திக்கிட்டே தள்ளி தள்ளி போயிட்டு இருந்துச்சு, எப்படி நீங்க சடனா தீர்ப்பு வருது யோசிச்சு பாருங்க. இங்க இந்த பக்கம் சந்திரபாபு நாயுடு அவர் ஃபோன் பண்ணி பேசுறாரு, இடி ஐடி இதை அனுப்பிச்சிடாதான்றாரு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா செந்தில் பாலாஜிக்கு வெள்ளிக்கிழமை தீர்ப்பு வரப்போகுது, நிச்சயமா நான் எப்படி விடுதலை ஆயிடுவாரு, அதுல ஒன்றும் மாற்று கருத்தே இருக்க போறது கிடையாது. அப்போ இதெல்லாம் வந்து திமுக கிடைச்ச வெற்றி கிடையாது. காங்கிரஸை வைத்து திமுக தன்னை வந்து என்ன சொல்றது பாதுகாத்துக் கொள்கிறது, அந்த போர்வைகளை ஒளிஞ்சிட்டு இருக்கே தவிர வேற ஒன்றும் கிடையாது. அதான் திமுகனாலே அவ்வளவுதாங்க. இது வரைக்கும் மக்கள் நலன் சார்ந்து செஞ்சிருக்காங்களா உருப்படியா? நூறு யூனிட் கரண்ட்ல கூட கடைசியா கை வச்சாங்க. யாரை கேட்டு கரண்ட் கை வச்சீங்க?
இல்ல, இப்ப மின் கட்டணம் வேற உயர்வு வேற கொண்டு வராங்க.
மறுபடியும் நாலாவது முறையா உயருது. உங்க அப்பா கலைஞர் கருணாநிதி சிலைக்கு வாங்க, அங்க இருக்க சமாதிக்கு, அதுக்கு தான் இருக்குல்ல அதிகமாக கரண்ட் செலவாகுது. இன்னொரு யார செல் ஜெயலலிதா ஆச்சு, அண்ணா ஆச்சு, கலைஞர் ஆச்சு, எம்ஜிஆர், நாலு பேர் சமாதியில யாருடைய சமாதிக்கு அதிகமாக கரண்ட் யூசேஜ் ஆகுது? கலைஞர் தானே. அது கரண்ட் பில் யாரு கட்டுறா? நம்ம காசு தானே. அதில் தான் நான் ஒரு பதிவு கூட பார்த்தேன், ஏன்டா ஏன் காசு எடுத்து உங்க ஒப்பனை கரண்ட் பில் நீ கட்டுற, எங்களுக்கு கொடுத்த இரு நூறு யூனிட் கரண்ட்ல கை வைக்கிறது எப்படிப்பா சரின்னு கேட்குறாங்க மக்கள். இதுக்கு என்ன அரசாங்கம் பதில் சொல்லணும்? பதினாலு வயசு பொம்பளை பிள்ளை பாலியல் வன்புணர்வால இங்கே பாதிக்கப்பட்டிருக்குங்க. அந்த பெத்த தாய் தகப்பன் குடிநல போதையில் இருக்காங்க, சொன்னா கவனிக்கிறதுக்கு ஆள் கிடையாது. அப்போ அதை தடுக்கிறதுக்கு கூட ஒரு அரசாங்கம் எந்த முனைப்பும் காட்டல. இன்னைக்கு பள்ளிகள் திறக்கப்பட்டிருக்குல்ல, அன்பில் மகேஷ் எங்க போனாப்ல? அன்பில் மகேஷோட ஒரே ஒரு அறிக்கையை மட்டும் என்கிட்ட ஒரு கேள்வி அவர் ஊடகவியலாளர் கேட்டாரு. நாங்கள் கல்வியில் போட்டி போடுவது பிற மாநிலங்களோட அல்ல, பிற நாடுகளோடயா. புரியுதுங்களா? எப்படி வெக்கமில்லாம இப்படி பேசியிருக்காங்கன்னு தெரியல. எப்பா ஸ்கூல் ரெண்டு மாசம் லீவு, அதுல எத்தனை பேர் கூத்து குடிச்சிட்டு ஸ்கூலுக்குள்ள வந்து கூத்து அடிச்சான்ற காணொலிலாம் பார்த்தோம். அப்போ இங்க வந்து வேங்கைவயல் போல வந்து எத்தனை இடத்துல மலம் கலக்கப்படுது. அப்போ முதல்ல அன்பில் மகேஷ் உள்ள வந்து ஸ்கூல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே கிளாஸ் ரூம் எல்லாம் க்ளீன் பண்ணி பராமரிச்சிருக்கணும். வாட்டர் டேங்க்லாம் க்ளீன் பண்ணி ஒழுங்கா இருக்கான்னு பார்த்துருக்கணும். பாத்ரூம்லாம் வசதி வசதியெல்லாம் ஒழுங்கா இருக்கா, தண்ணி வசதி ஒழுங்கா இருக்கா, பாதுகாப்பான சூழல் இருக்கான்னு எல்லாத்தையும் பார்த்துட்டு ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி அவர் அறிக்கை கொடுத்துருக்கணும். எல்லா கல்வி சூழலும் சரியா இருக்கு, எல்லா பள்ளிகளையும் நாங்கள் சுத்திகரிச்சிட்டோம், பக்காவா இருக்கு, வாங்கன்னு welcome பண்ணிருக்கணும். இன்னைக்கு அன்பில் மகேஷ் எலெக்ஷன் முடிஞ்சாலும் காணவே காணோம். தமிழ்நாட்டுக்குள்ள ஆள் இருக்காருன்னு இது வரைக்கும் ஒரு ஊடகத்துல அன்பில் மகேஷும் பார்க்கல, உதயநிதியும் பார்க்கல. அப்போ இந்த மாதிரி ஒரு ஆட்சி செஞ்சுட்டு நாங்கள் வந்து பெருசா கிழிச்சிட்டோம் ஜெயிச்சிட்டோம்னா ஒரு வெண்ணையும் கிடையாது. சும்மா யாரோ செஞ்சதுல இவங்க வந்து தான் சொல்லுவாங்கல்ல, அதுல இவர்கள் குளிர்காயிறாங்க, அவ்வளவுதான். காங்கிரஸை வச்சு திமுக குளிர்காயதை தவிர திமுகனால நாட்டுக்கு ஒரு பலனும் கிடையாது.
இல்ல, சமீபத்தில் கூட ஒரு காணொலி வெளியானது. காமராஜர் அவர்களோட கையால திறக்கப்பட்ட ஒரு பள்ளிக்கூடம் தென்காசி மாவட்டத்தில் இருக்கு, அந்த பள்ளிக்கூடத்தினுடைய நிலையை பாருங்க அப்படிங்கிற காணொலியெல்லாம் நம்ம பார்த்துருந்தோம். ஏன் இது வரைக்கும் அந்த மாதிரி பள்ளிக்கூடங்களை கூட தமிழக அரசால சரி பண்ண முடியல?
காமராஜர் ஆட்சியை ஸ்டாலின் கொடுக்குறான்னு சொன்னாங்கல்ல,
ஏன் காங்கிரஸ் தான் பணங்க, அதை இவங்க போய் சரி பண்ண வேண்டியது தானே?
ஆனா இது வந்து அரசாங்க பள்ளி, அரசாங்கம் இந்த நேரத்துல செஞ்சிருக்கணும் ஒண்ணு.
இருக்கட்டுங்க, இருக்கட்டும்.
ரெண்டாவது காங்கிரஸ் தலைவரும் பதில் சொல்லணும். ஆனா அண்ணன் ஈவி கேஸ் தான் அதுக்கு பதில் சொல்லணும். காமராஜர் ஆட்சியை கொடுக்கறாரு ஸ்டாலின் சொன்னாங்கல்ல, பதில் சொல்ல சொல்லுங்க. நான் இதுக்கு ஒன்றும் சொல்ல முடியாது. ஸ்டாலின் சொன்னார்ல காமராஜர் ஆட்சி, நீங்க தான் சொல்லணும். காமராஜரால் திறக்கப்பட்ட ஒரு பள்ளியை ஒழுங்கா வச்சுக்க துப்புல்லாத ஆட்சி, நீங்க காமராஜர்னு உங்களை நீங்க ப்ரோட்டே போர்ட்ரேட் பண்ணிட்டு பெருமை அடிக்கிறீங்கனாக்கா மக்களை எவ்வளவு முட்டாள் நினைச்சு நீங்க இந்த மாதிரி விஷயத்தை பப்ளிசிட்டி பண்ணுவீங்க. இன்னைக்கு எவ்வளவு அட்வான்ஸ்டா போயிட்டு இருக்கு டெக்னாலஜி, எவ்வளவு விஷயம் வெளியில வருதுன்னு பார்த்துட்டாங்கல்ல. இப்ப காரி துப்புவாங்க இல்ல. இதெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இம்பாக்ட் ஆகும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மிகப்பெரிய நிச்சயமாகும்.
இம்பேக்ட் ஆகும்னு நினைக்கிறீங்களா?
மிக மோடினால Tamil Nadu ல மிகப்பெரிய பாதிப்பு தான் ஏற்பட்டுச்சு, சாதி வன்கொடுமை ஏற்பட்டுச்சுன்னு இருக்கான்னா ஒண்ணுமே கிடையாது. இங்க திமுகனால தான் ஏற்பட்டுச்சு. ஆனா பிற மாநிலங்கள் நடக்கிறத உற்று கவனிச்சு நம்ம மண் நம்ம மக்கள் வந்து பிஜேபி வேணாம் அந்த மண்ணுக்குன்னு சொல்லி புறக்கணிச்சிட்டாங்களா? அப்போ பாதிப்பே பெரிய லெவல்ல அடையாத நம்மளே வந்து மோடியை புறக்கணிக்கிறோம்னா திமுகல எவ்வளவு பாதிப்பு ஏற்பட்டிருக்கு.
என்ன நிறைய பாதிப்புகள் ஏற்பட்டிருக்குன்னு சொல்றீங்க.
அந்த பாதிப்பு எவ்வளவு பாதிப்பு?
எந்த மாதிரியான பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கு?
நீங்க இப்ப நான் அந்த நாலாயிரம் கோடி இந்த பெருவெள்ளத்துல மூழ்கினதா இருக்கட்டும், கிளாம்பாக்கம் பேருந்து பிரச்சனையா இருக்கட்டும், இங்க ஒவ்வொரு பிரச்சனையும் போகலாம். வேங்கை வேலையா இருக்கட்டும், நாங்குநேரி புதுக்கோட்டை பிரச்சனையா இருக்கட்டும், இந்த ஒவ்வொரு நீங்க ஆவில சிறார்கள் வேலை செஞ்சதா இருக்கட்டும், எல்லா பத்திரப்பதிவுத்துறை, மின்சாரத்துறை எல்லாத்துடையும் விலை உயர்த்தினதா இருக்கட்டும், மக்களை பற்றி எந்த கவலையுமே புரியாம மாணவ பிள்ளைகளை குறிப்பா வந்து என்ன இரநூறுவா ஊப்பி மாதிரி கட்டாயப்படுத்தி இந்த கேலோ இந்தியாக்கெல்லாம் கூட்டு போய் மாணவர்களை உள்ளிருப்பு போராட்டம் பண்ணதா இருக்கட்டும், வரிசை எவ்வளவு விஷயம் இருக்குல்ல. இதெல்லாம் பெரிய இம்பாக்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல நிச்சயமா ஏற்படும்.
இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரங்களை ஒதுக்கி எங்கள் நேயர்களுக்காக உங்கள் கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்ததுக்கு மீடியா ஒன் தமிழ் சார்பாக இருவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி.
மீடியா ஒன் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் நன்றி. மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அம்சத். நிறைய வலையொலிகளில் தமிழ் தேசியத்திற்கு ஆதரவாக நான் பேசியிருப்பேன், நீங்கள் பார்த்துருக்கலாம். தமிழ் தேசிய இனத்தினுடைய எழுச்சிக்காகவும் மீட்சிக்காகவும் தமிழ் தேசியத்துக்கென்று ஒரு ஊடக வலிமை வேண்டும் என்று பல ஆண்டுகளாக நம்ம பேசிகிட்டு இருக்கோம். இன்றைக்கி தமிழ் தேசியத்திற்காக நிறைய ஊடகங்கள் வந்திருந்தாலும் அந்த வகையில் மீடியா ஒன் தமிழும் இணைஞ்சிருக்கு. தொடர்ச்சியாக தமிழ் தேசிய களத்தில் நம்ம மீடியா ஒன் தமிழ் நமக்கான ஒரு ஊடகமாக இது பயணிக்கும்ங்கிறதுல நான் தெரிவிச்சுக்கிறேன். தமிழ் தேசிய ஊடகமாக இங்கே செயல்படுவது மிகப்பெரிய ஒரு சவாலான ஒரு விடயம் தான். அந்த சவாலை வந்து எதிர்கொண்டு தான் நீச்சல் அடிச்சிட்ருக்கோம். அந்த வகையில் மிகப்பெரிய ஒரு சிக்கல் என்ன அப்படின்னா பொருளாதார சிக்கல். நமக்கு பல்வேறு சிக்கல்கள் இருந்தாலும் இந்த பொருளாதாரம்ங்கிற ஒரு சிக்கலும் நம்மோட சேர்ந்துருது. மீடியா ஒன் தமிழ் சேனலுடைய அடுத்த கட்ட நகர்வுக்கு உங்களால் முடிஞ்ச நிதி உதவியை நீங்கள் அளித்து மீடியா ஒன் தமிழுடைய வளர்ச்சிக்காக உதவுங்க அப்படின்னு கேட்டுக்கிறேன். அக்கௌண்ட் நம்பர் மற்றும் ஜிபே நம்பரை நான் கீழே கொடுத்துருக்கேன். உங்களால் முடிஞ்ச உதவியை நீங்கள் அளிச்சிங்கன்னா மீடியா ஒன் தமிழ் அடுத்த கட்ட நகர்வை நோக்கி பயணிக்கும். மற்றும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்ற உறவுகளுக்கு நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து தமிழ் தேசியத்தில் பயணிப்போம், தமிழ் தேசியத்தை வென்றெடுப்போம்.